ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு, நார்த்து, சவுத் இந்த 4 மொதல் எழுத்தை எடுத்தீங்கன்னாக்கா நியூஸ்னு வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய வீட்டுக்கு உண்டான அமைப்பில் 28 அடி 4.5 அங்குலம். 4.5ங்கிறது 28.4.5ன்னு போடக்கூடாது. 28.375 இன்ட்டு 45, 159 புள்ளி யானை மனை. வயது பொருத்தம் 93 ஆண்டுகள். 11 பொருத்தத்தில் 8 பொருத்தம் உள்ளது. ஸோ இந்த வீட்டுக்கு உண்டான அமைப்பில் உள்ளே போய் பார்ப்போம். ஸோ ஈசான மூலையில் போர்ட்டிகோ, பெரிய பார்க்கிங்கு. ஸோ போர்வெல்லும் மழைநீர் சேகரிப்பும் சம்பும் ஈசான மூலையிலே ஈசன் பாகத்திலேயே கங்கா உற்பத்தி ஆகிற இடத்துலையே அமைச்சிருக்கிறோம். 35க்கு 60 பெரிய பிளாட்டில் நாங்கள் அமைச்சிருக்கிறது 28 4.5க்கு 45. வாயு மூலையில் செப்டி டேங்கும், கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர் டேங்கும், 2 bedroom உம் டாய்லெட்டும், மாடிப்படி உள் அலங்காரத்தோடும் பெரிய ஹாலும், அக்னி மூலையில் kitchen டைனிங்கும் சிட் அவுட்டும், ஈசான மூலையில் பூஜை அறையும் அமையப்பெற்ற அருமையான வாஸ்து வரைபடம். அக்னி மூலையில் கார்டனும் அத்தி மரமும் துளசியும் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த பூஜைக்கு முன்னாடி துளசி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இது மாதிரி பிளான் தேவைப்படுறவங்க ஒருவேளை நீங்கள் அமைச்சிருக்கிற பிளானுக்கு வாஸ்து சரியாக இருக்கா, குழி பொருத்தம் கருடமனையா சிம்மமனையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், திருத்தம் பெற்றுக்கொள்ளணும்னு கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.